முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடு சென்று ஒப்பந்தம் போடப்பட்டதாக கூறுகிறார்களே, அப்படி என்ன ஒப்பந்தம்? அது வந்து சேருமா தமிழகத்துக்கு?
வணக்கம் தலைவரே. அப்படி ஒரு கட்டாயம் கிடையாது. அந்த ஒப்பந்தத்தில் அப்படி ஒரு ப்ரெஷரும் கிடையாது. இது ஒரு விதை விதைக்கிற மாதிரி தான். இனி விதைக்கணும், அது வளரணும், அதுக்கப்புறம் அறுவடை பண்ணணும். இதுக்கெல்லாம் காலகட்டங்கள் எப்படியும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகிடும், இவ்வளோதான். இப்போ கையெழுத்து போட்டால் அடுத்த நாள் இங்கே வந்து கம்பெனியை தொடங்க போகிறதெல்லாம் கிடையாது. அதனால் இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ கடைசி நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு வந்து நான் திருப்பி போய் முதலீடு ஈட்டுட்டு வரேன்ட்டு போகிறது என்னன்னே தெரில. அது டவுட்டாக தான் பழனிசாமி அவர்கள் சொல்கிறாரு. அதனால் இது ஒரு பெரிய விஷயமாக எடுக்க தேவையில்லை. மேலே ஏற்கனவே வந்த பத்து லட்சம் கோடி என்னாச்சுன்னே தெரில. புரிஞ்சுக்கிட்டால் நல்லது தான். இந்த கம கருத்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.